தினமும் நடக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகள் என்னென்னு பார்ப்போமா? நம்ம இதயத்தோட ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதய நோய் அபாயத்தை குறைக்கும். இதய துடிப்பை அதிகரித்து இதய தசைகளை வலுப்படுத்தும். இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். வெள்ளை இரத்த அணுக்களோட எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரத்த அழுத்தத்தை குறைக்கும். உடலோட ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கும். முழங்கால், இடுப்பு தசைகளை வலுப்படுத்தி மூட்டு வலியையும் குறைக்கும். உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். எலும்புகளோட அடர்த்தியை ஊக்குவிக்கிறது மூலமாக ஆஸ்டியோபோரோசிஸ்ங்கிற எலும்பு மெலிதல் அபாயத்திலிருந்து தடுக்கும். நம்ம செரிமானத்தை மேம்படுத்தும். கால்களில் உள்ள தசைகளை வலுப்படுத்தும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தினமும் குறைஞ்சது 20லேருந்து 30 நிமிஷம் நம்ம நடக்கிறதுனால நம்ம உடல் எடையும் அதிகரிக்கிறதை தடுத்து நம்ம வெயிட் மேனேஜ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் தினமும் 20லேருந்து ஒரு 30 நிமிடமாவது உடற்பயிற்சி எடுத்துக்கணுங்க. நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண விஷயங்களை நீங்கள் உங்கள் டெய்லி லைஃப்பில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தொப்பை கொழுப்பும் குறைஞ்சு உங்கள் உடலும் ஆரோக்கியமான எடையில் மெயின்டைன் பண்ண முடியும். உங்களோட செரிமான மண்டலமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்மளோட Happy Beauty Healthy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட Happy Beauty Healthy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் அண்ட் thank you. நாளைக்கு இதே மாதிரி வேறொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye bye friends.